ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் அடுத்த லாலாப்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் மத்திய அரசின் நாஷா முக்த் பாரத் அபியான் திட்டத்தின் ஐந்தாம் ஆண்டின் நிறைவை கொண்டாடும் வகையில் போதையில்லா இந்தியாவை உருவாக்க விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை மாவட்டத்தின் துணை காவல் கண்காணிப்பாளர் இமயவர்மன் பேசியதாவது: போதை இல்லா இந்தியா நாட்டை உருவாக்க மத்திய மாநில அரசுகள் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தி வருகிறது. குரங்கிலிருந்து மனிதன் வந்தாலும் நமக்கென்று ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கி ஒரு குடும்பம் உறவுகளாக வாழ்ந்து வருகிறோம். ஆனால் போதைக்கு அடிமையாகின்ற இளைஞர்களால் சமுதாயம் சீர்கெடுகின்றதால் மீண்டும் மனிதன் குரங்கை போல மாறுகின்றான். எனவே போதை நாட்டுக்கு எதிரான செயலாகவும் நாட்டின் வளர்ச்சி கெடுக்கும் கூடிய செயலாக உள்ளது. அதேபோல் வீட்டின் குடும்ப தலைவன் போதைக்கு அடிமையாக இருந்தால் குடும்பம் நன்றாக இருக்காது. அதனால்தான் நாளைய சமுதாயத்தின் தூண்களாக இருக்கக்கூடிய பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களிடையே தொடர்ந்து போதைக்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் அரசு சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது என தெரிவித்தார். அரக்கோணம் அடுத்த தக்கோலம் பகுதியில் மத்திய தொழில் பாதுகாப்பு படை பயிற்சி பள்ளியில் கடந்த ஒன்பது மாதங்களாக கடுமையான பயிற்சி முடித்த கான்ஸ்டபிள்கள் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு பெண்களும் நானூற்றி இருபத்தி ரெண்டு ஆண் என மொத்தம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது காவலர்களுக்கான ஐம்பதாவது பயிற்சி நிறைவு விழா பயிற்சி பள்ளியின் முதல்வர் டிஐஜி சரோஜ்காந்த் மாலிக் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் தெற்கு துறை inspector general I G G S R Saravanan. இங்கு பயிற்சி முடித்து செல்லக்கூடிய வீரர்கள் இந்திய நாட்டின் முக்கிய நிறுவனங்களான பாராளுமன்ற கட்டிடம், விமான நிலையங்கள், விண்வெளி அணுசக்தி மையங்கள், துறைமுகங்கள், மெட்ரோ நிலையங்கள், பொது நிறுவனங்கள் மற்றும் பெருநகரங்களை பாதுகாக்கும் பொறுப்பு ஒப்படைக்கப்படுகிறது. எனவே தங்கள் கடமைகளை அசைக்க முடியாத உடல் தகுதி மற்றும் மன உறுதியுடன் கொடுக்கப்படும் பணியினை சிறப்பாக செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நவீன பாதுகாப்பின் தேவைகளை பூர்த்தி செய்ய வளர்ந்து வரும் பாதுகாப்பு சவால்களுக்கு ஏற்ப விழிப்புடன் வீரர்கள் செயல்பட வேண்டுமென்றார். நாட்டில் தொடர்ந்து சைபர் குற்றங்கள் நடந்து வருவதால் அதனை முற்றிலுமாக ஒழிக்க நாம் விழிப்புடன் கண்காணிக்க வேண்டும். அதில் நாம் யாரும் சிக்கக்கூடாது. அதேபோல் நம் நாட்டின் எதிர்பாராத விதமாக அசாதாரண சூழல் நிலவும் பொழுது வீரர்கள் சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நாட்டின் பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாதவாறு வீரர்கள் திறமையுடன், விழிப்புடன், ஒழுக்கத்துடன் செயல்பட வேண்டும் என தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்பு படை குழுவினர் உடல் ஆரோக்கியம் மேம்படுத்தும் வகையில் பேரிடர் மீட்பு படை வீரர்கள் பிட் இந்தியா என்ற பெயரில் பத்து கிலோமீட்டர் தூரம் ஓட்டம், பேரணி மற்றும் உடற்பயிற்சி ஆகியவைகளை மேற்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியினை பேரிடர் மீட்பு படை துணை கமாண்டன்ட் வைத்தியலிங்கம் மற்றும் கபில் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் எஸ்ஐஆர் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் பணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மூலம் கடந்த நான்காம் தேதி முதல் படிவங்கள் விநியோகித்து பூர்த்தி செய்யப்பட்ட படிவத்தை தேர்தல் செயலி மூலம் ஏற்றும் பணியில் ஈடுபட்டு வரும் நிலையில், பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ராணிப்பேட்டை இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தின் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட பயிற்சி மாணவிகளின் விழிப்புணர்வு பேரணியை ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான முனைவர் சந்திரகலா தொடங்கி வைத்தார். இந்த பேரணியானது ராணிப்பேட்டை நவ்லாக் உள்ளிட்ட முக்கிய வழி சாலையாக எஸ்ஐஆர் குறித்தான விழிப்புணர்வு பதாகைகள் மற்றும் பேனரை கைகளில் ஏந்தியபடி விழிப்புணர்வு செய்தனர். முன்னதாக எஸ்ஐஆர் குறித்தான விழிப்புணர்வு கோலத்தை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டார். மேலும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தும் பணி குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கத்தினையும் கையெழுத்திமிட்டு மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தொடங்கி வைத்தார்.